வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று கேரளா செல்கிறார். கல்லூரி மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை கோவை அரசு கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். கோவை உக்கடத்திலிருந்து பொள்ளாச்சி பாலக்காடு பகுதிகளுக்கு விரைந்து செல்லும் வகையில் 481 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆத்துப்பாலம் முதல் உக்கடம் சந்திப்பு வரை 3.8 கிலோமீட்டர் நீளத்திற்கு கட்டப்பட்ட மேம்பாலத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். 50 கிலோ மல்யுத்த பிரிவின் இறுதிச் சுற்றிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ள வினேஷ் போகத் அவர்களுக்கு வெள்ளிப்பதக்கம் தர வேண்டும் என்று சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் பொது விநியோக திட்ட குறைதீர்க்கும் முகாம் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் 2 வெண்கலப் பதக்கங்களை வென்று வரலாறு படைத்த இந்திய வீராங்கனை மனு பாகர் அவர்கள் ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு தலா 10,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று கேரள அரசு அறிவித்துள்ளது. தமிழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் ஆகிய தேதிகளில் மேற்கண்ட இந்த 11 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வயநாடு நிலச்சரிவால் பலர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மாநில அளவிலான ஓணம் கொண்டாட்டங்களை கேரள அரசு ரத்து செய்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் முதுகலை நீட் தேர்வை ஒத்திவைக்க கோரி அளித்த மனுவை தள்ளுபடி செய்தது. காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையில் ஜிப்மர் சிறப்பு மருத்துவ குழுவினர் பங்கேற்கும் சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடைபெற உள்ளது. தமிழகத்தில் இன்று அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பழனியில் வருகின்ற ஆகஸ்ட் 24ஆம் தேதி தொடங்கவுள்ள அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு 131 வெளிநாடுகளைச் சேர்ந்த சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்ற உள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் ஆவணங்களை இழந்தவர்களுக்கு சிறப்பு முகாம் தொடங்கப்பட்டது. காவிரி ஆற்றில் நீர்வரத்து குறைந்துள்ளதை அடுத்து சேலம், ஈரோடு மாவட்டங்களுக்கு இடையே காவிரியில் விசைப்படகு போக்குவரத்து மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் நீரஜ் சோப்ரா அவர்கள் 2ஆம் இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். விழுப்புரம் போக்குவரத்து கழகம் சார்பில் 9 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான 25 புதிய பேருந்துகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மீனவ குழுக்கு நாடாளுமன்ற வளாகத்திற்குள் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளியே வந்து அவர்களை சந்தித்து பேசினார். வங்கதேசத்தில் இப்பொழுது முகமது யூனஸ் அவர்களின் தலைமையிலான இடைக்கால அரசு பதவியேற்றுள்ள நிலையில் அவருடன் 16 பேரை கொண்ட வல்லுநர் குழுவும் பதவியேற்றுள்ளது. தயாநிதி மாறன் எம்பி அவர்களின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 1 கோடியில் நவீனமயமாக்கப்பட்ட நவீன பல் மருத்துவமனையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொருளாதார வளர்ச்சியின் புள்ளி விவரங்களை வெளியிட்டுள்ளார்.
திருநெல்வேலியில் இருந்து சென்னை எழும்பூர் வரும் வந்தே பாரத் ரயில் வருகின்ற ஆகஸ்ட் 16ஆம் தேதி ரத்து செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் வருகின்ற ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரை நீட்டித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஆகஸ்ட் 15ஆம் தேதி அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியுள்ளது. மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களின் உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 600 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 51,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 86 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.